இறங்கு இறங்கு இறங்கு.
ஃபஸ்ட்லேருந்து பண்ணா
வா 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 செங்கனி வா. ஏய் வா, கை கொடு கை கொடு.
பரவாயில்ல, நான் நாய்.
வா. என் பேர் வந்து மேகன் குமார். நம்ம வந்து திருக்கோயிலூர் உள்ள கிராமம் கச்சி கோச்சான். எனக்கு நாய் வளர்க்குறதுன்னா ரொம்ப பிடிக்கும். நாய், கோழி, பேர்ட்ஸு, விலங்கு இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த நாய் வளர்க்குறதெல்லாம். இது வந்து நம்ம வீட்டில் குட்டியிலேருந்து வளர்க்குறோம். இவர் பேர் வந்து செங்கன்னி, இது பேர் வந்து பால்கன்னி. ஃபீமேலு மேலு.
என்ன ஃபுட்டு நான் கொடுக்குறீங்க?
ஃபுட்டு வந்து நார்மலாக நம்ம வீட்டில் என்ன சாப்பிட்றோமோ அதை தான் கொடுப்போம். இதுதான் அதுதான் இல்லை, நான்வெஜ் தவிர வெஜ் ஐட்டம் எல்லாமே சாப்பிடுவாப்புல.
ஏதாவது வேட்டைக்கு யூஸ் பண்ணுறீங்களா?
வேட்டைக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். எப்பயாச்சும் ஒரு டைம் இட்டுன்னு போவோம் வாக்கிங் மாரி. பிடிக்கும். நம்ம இப்போ கழனியில் எதனா பயிர் வச்சுருந்தோம்னா அங்கே வந்து பன்னி வரும், பயிருங்களை நாஸ்தி பண்ணுங்க வந்து விலங்கு வந்து. அதனால் வந்து இது இட்டுன்னு போனால் கொல்லிக்கு இட்டுன்னு போயிருந்தோன்னா கிட்ட வராதுங்க. அப்படி சப்போஸ் இருந்துச்சுன்னா பிடிச்சிருங்க. நம்ம சொல்கிறத கேட்பாங்க. நான் ரெண்டுமே. இப்போ வந்து மேட்டிங் ஆகிருக்காப்புல. இப்போ வந்து 1.5 மாதம் ஆகிருக்காப்புல. இன்னும் ஒரு மாதத்துல குட்டி போட்டுரும்.
அது குட்டி நீங்களே வளர்ப்பீங்களா?
குட்டி நாங்களே வளர்ப்போம். அப்படி சப்போஸ் நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டுங்க யாராச்சும் கேட்டாங்கன்னா கொடுத்துருவோம். ஏய் ராக்கிங் வா, ஏய் இப்படி வா, ஏய் வாங்க.